மாநகரில் தெற்கு பகுதியில் உள்ள உப்பளங்களையும் உப்பள தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தையும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் அதை நம்பி இருக்காங்க. உப்பு தொழில் தான் நம்மளோட தூத்துக்குடி மாநகருடைய பிரதான தொழில். அதை பாதிக்காத வண்ணம் அந்த கப்பல் கட்டு தளத்தை ஏற்படுத்தணும். அது போல அந்த உப்பள தொழில் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதிமுக சார்பாக நாங்கள் அதை உங்கள்கிட்ட ஏற்கனவே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இதே போல் பல்வேறு போராட்டங்களும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க உப்பள தொழிலையும் உப்பள தொழிலாளருடைய இதையும் பாதுகாக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அதுக்கடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மேயர் அவர்களே, இந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து சைக்கிள் ஸ்டாண்டு பழைய பேருந்து நிலையத்திலையும் புதிய பேருந்து நிலையத்திலையும் கட்டிருக்கீங்க. அதை வந்து திரும்பவும் மாநகராட்சியே நடத்தணும். ஏன்னா ஏற்க அது அது ஏற்கனவே மாநகராட்சி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தனியாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். நீங்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து கடந்த இதில் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நம்ம மாநகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் பணி பண்ணியிருக்காங்க. அவங்க தான் கொரோனா காலத்தில் வந்து முன்கள பணியாளர்களாக வேலை செஞ்சாங்க. உங்கள் தேர்தல் அறிக்கை பிரகாரம் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். மேயர் மிஸ்டர் ஆணையர் அவர்களே.
மாமன்ற உறுப்பினர் தூய்மை பணியாளர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அவுட் சோர்சிங்லேயும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த இந்த மினிஸ்டர் கூட வந்திருக்கும். அவர்லாம் இல்லை, இந்த நிறுவனமும் செல்வி மற்றும் இன்னொன்று இன்னொரு நேம் என்ன? செல்வி ஒன்று மூ விக்டோரியாங்கிற பேரில் தான் நம்மளுக்கு வியாபாரம் சப்ளை ஆள் சப்ளை பண்ணி போயிட்டு இருந்தது. அது இப்போ டன்னேஜ் பேசிங்கில் போயிட்டு இருந்தது. மாமன்ற உறுப்பினர் கொஞ்சம் அமைதி, டன்னேஜ் பேசிங்கில் போயிட்டு இருந்தது. அதுபடி தான் பயணம் பண்ணி போயிட்டு இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாமன்ற உறுப்பினர் இன்னொரு கோரிக்கை வச்சார். சைக்கிள் ஸ்டாண்டு மாநகராட்சியில் உள்ள அதர் இன்கமில் வர்றது, அது மாநகராட்சி தான் நடத்துது. அதோட கலெக்ஷன் பண்ணி கொடுக்குறது தான் அவுட் சோர்சிங் கொடுத்துருக்கு. எவ்வளோ பெர்சன்டேஜ் வரணுமோ டோல்கேட் டைப்பில் உள்ளது. மதுரை மாநகராட்சி கொடுத்துருக்காங்க, ஈரோடு இருக்குது. அந்த மாதிரி பண்ணி தான் போனது. அதில் ஏதாவது குறைபாடு தப்பு இருந்ததுன்னா சரி செய்யப்படும்னு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததுங்க.